அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? பாருங்களேன், நம்ம சேரன் அதுக்கப்புறமா வந்து முத்தழகு சோபனா அவங்க ரெண்டு பேருமே சூப்பராக ஒரு சாங்க்கு வந்து செம்மையாக டான்ஸ் ஆடியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்த உடனே வாவ் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம சேரன் தாங்க கலக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம முத்தழகு அதாவது சோபனாவும் ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஃபுல்லு இந்த டான்ஸே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதை நம்ம எப்படி மிஸ் பண்ணோம் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது இவங்க ரெண்டு பேருமே அந்த டான்ஸ் பண்ணது. ஒரு ரிக்ஷாவில் ஏறி வர்றது, அதுக்கப்புறமா வந்து ஒரு இடத்துல போய் உட்கார்றது, டான்ஸ் அங்கே இங்கே ஓடி செம்மையாக வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் பார்த்து பயங்கரமாக வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. எனக்கு சேரனை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வந்து டான்ஸ் பண்ணதும் ஏய் சூப்பர்ப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, கலக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சேரனுக்கு வந்து இந்த டான்ஸு செம்மையாக பிடிச்சிருக்கு. சூப்பராக டான்ஸ் பண்ணுறாருங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு செம்மையாக டான்ஸ் பண்ணுறாரு நம்மளோட சேரன். அவர்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம விஜய் டெலிவிஷனில் அவர் வந்திருக்காரு. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெலிவி எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணணும். கொஞ்சம் பெரிய ரொம்ப பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா வந்து அவருக்கு விஷ் பண்ணுறேங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆள், ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதாவது ஐயனார் துணை செம்மையாக வந்து அவருக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. நம்மளுக்கூடயே அவர் கனெக்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிறத, நம்ம வீட்டில் ஒரு அண்ணாவாக ஆகிட்டாரு அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டார். இந்த பாட்டில் இந்த டான்ஸு சூப்பருங்க. அவருக்காகவே நான் இந்த வீடியோ பேசணும் அப்படின்னு நினச்சேன். அதுதான் எனக்கு சுவாமி மாதிரியே இவரும் ரொம்ப பெரிய இடத்துக்கு போகணும், நல்ல வளர்ச்சியை அடையணும் அப்படின்னு எப்பவுமே நான் ப்ரே பண்ணுவேன். அதனால் வந்து இப்போயுமே ப்ரே பண்ணுறேன். சூப்பருங்க, செம்மையாக இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ சூப்பர் வீடியோ இருக்குது, அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நான் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் உங்களை வந்து சேரும். சரிங்களா?